தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணிக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏய், கிளாஸ் ரூமே காலியா இருக்கு, என்னாச்சு? ஏன் இன்னும் காணோம்? கிளாஸ்க்கு வர டைம் ஆயிடுச்சு, நைன் ஓ கிளாக் ஆகுதுன்னு யாருமே வர காணுமே. எல்லாரும் மழை வருதுன்னு சொல்லி யாரும் வரலையா என்னன்னு தெரியலையே. எப்படியோ எங்க அப்பா புது பேக் வாங்கி கொடுத்துட்டாங்க இந்த வருஷமாவது. போன வருஷம்லாம் கிழிஞ்ச பேக் எடுத்துட்டு வந்தேன். மழை வர மாதிரி இருக்குன்னு இது யாருமே வர காணுமே. ஒருவேளை ஸ்கூல்ல லீவ் போட்டுருவாளுங்களா? கிளாஸ்ல நான் மட்டும்தான் உட்காந்துருக்கணுமா?
எப்படியோ கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்குள்ளார வந்துட்டோம். வழியெல்லாம் ஒரே மழை. எப்படியோ நினைல நின்று நின்று வந்தாச்சு.
அன்பு அன்பு இருடா, உன்னை மிஸ் வந்தோடனே சொல்றேன். என்னை என்னத்துக்கு விட்டுட்டு ஓடி வந்த? நீ எதுக்கு இந்த மாதிரி தனியா ரோடு கிராஸ் பண்ணிட்டு வர? இரு, மேடம்ட்டே நான் போய் ரிப்போர்ட் பண்றேன் இரு. மேம் மட்டும் சொல்றேன் இரு. போய் டாடி மம்மி எல்லாத்தையும் உன்னை சொல்லி அடி வாங்க வைக்கிறேன் இரு. அன்பு, இந்த மாதிரி என்னத்துக்கு தனியா நீ ரோடு கிராஸ் பண்ற? காரு பஸ் பைக்லாம் வருது இல்ல, கை பிடிச்சிட்டே வரணும்னு சொல்லியிருக்காங்க.
அக்கா அக்கா சாரிக்கா, இனிமேல் நான் அப்படி ஓடி வரமாட்டேன்க்கா. இனி ரோடு நான் அப்படி தனியாக கிராஸ் பண்ண மாட்டேன்க்கா. சாரிக்கா. மிஸ் வந்தால் சொல்லாதீங்க, மேம் வந்தால் சொல்லாதீங்க, வீட்லேயும் போய் சொல்லாதீங்கக்கா. சாரிக்கா, இனி நான் செய்ய மாட்டேன்க்கா.
சரி சரி, இதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இனிமே இந்த மாதிரி பண்ண நான் கண்டிப்பா மேம்கிட்ட மிஸ்ட்ட இன்னும் வீட்ல எல்லாம் சொல்லிடுவேன் அன்பு. ஏய், குளிருது, கிளாஸ் ரூம்ல வந்தது கொஞ்சம் ஃபேன் ஆஃப் பண்ணுங்கப்பா ப்ளீஸ்ப்பா, ரொம்ப குளிருதுப்பா. நான் மழையில நனைஞ்சிட்டேன் தெரியுமா, என் முடியெல்லாம் ஈரமாயிடுச்சு.
பிளாக்கி, என்னது உள்ள வந்ததும் ஃபேன் ஆஃப் பண்றதா? எங்க ட்ரெஸ்ஸும் ஈரமா தான் இருக்கு. நாங்க உட்காந்து இல்ல, ஃபேன் ஓடினாதான் ட்ரெஸ் எல்லாம் சீக்கிரம் காயும். குளிர்னா போத்திக்கோ. ஏ சாரு, அப்பயும் அம்மா வீட்டுல கொடை எடுத்துட்டு போக சொன்னாங்க. நீங்க நனைஞ்சிருவீங்க, கொடை எடுத்துட்டு போங்கன்னு சொல்லி நாம தான் கேட்காம வந்துட்டோம்.
ஏய், மிஸ்ஸும் கிளாஸ்க்கு வந்துட்டாங்க, எல்லாரும் சைலண்டா இருங்க.
Good morning miss.
Good morning miss.
Yes, good morning student, sit down.
ஏய், மிஸ்ஸும் நனைஞ்சிட்டு தப்பா வந்திருக்காங்க, அதனால தான் மிஸ்ஸும் கிளாஸ் ரூம்க்கு லேட்டாக வந்திருக்காங்க. அங்கே பாருங்களேன், மிஸ்ஸு சாரி தலையெல்லாம் ஈரமாக இருக்கு.
சாரு, சார்வி, கொஞ்சம் எழுந்திரிச்சு வாங்க. நினைஞ்சு போயிட்டீங்களா? எப்படி வந்தீங்க? நான் தான் கொடை எடுத்துட்டு போக சொன்னேன்ல, என்னாச்சு? நனைஞ்சிட்டே வந்துட்டீங்களா? அம்மா அம்மா இங்கே வாங்க, உங்களுக்கு என்ன வேணும்? நான் இருக்கேன்ல, இங்கே என்கிட்ட கேளுங்க. நீங்கள் பாட்டு அப்படி கிளாஸ் ரூம்குள்ளே போகக்கூடாது. என் ரெண்டு பிள்ளைங்களும் மழையிலேயே நனைஞ்சிட்டு வந்துருச்சுங்க. எப்படி நனைஞ்சிட்டு வந்துச்சு, என்னாச்சு? உடம்பெல்லாம் ஈரம் ஆயிடுச்சா? துணி நனைஞ்சு போச்சா? தொடச்சி விடலான்னு தான் வந்தேன். அதெல்லாம் காஞ்சிக்குமா, லேசாக தான் நனைஞ்சிருக்காங்க. நீங்கள் வீட்டுக்கு போங்கம்மா, அவங்கெல்லாம் சரியாயிடுவாங்க.
அம்மா, மிஸ் சொல்றாங்கல்ல, நீங்க வீட்டுக்கு போங்க. இங்க பாருங்க, எங்க ட்ரெஸ் எல்லாம் காஞ்சிருச்சு, லைட்டா தான் ஈரமாச்சு. நாங்க ஒதுங்கி இருந்துதாம்மா வந்தோம்.
சரி, நான் போகிறேன். சாயந்தரம் ஸ்கூல் விட்டதும் இருங்க, நான் கொடை எடுத்துகிட்டு வந்து கூப்பிட்டு போய்க்கிறேன்.
சரிம்மா, அட்டண்டன்ஸ் எடுக்கலாமா? எல்லாரும் கரெக்டாக இங்கே பாருங்க, அங்கே எந்த பேச்சு சத்தமும் இருக்கக்கூடாது, ஓகேவா?
Okay miss.
Okay miss. Afeen,
Yes miss.
Naveena,
Yes miss.
Anbe,
Yes miss.
Honey.
Yes miss.
Okay, பின்னாடி எல்லாரும் வந்திருக்காங்க. எல்லாருமே ஓகே, யாரும் ஆப்சண்ட் இல்லை. இதே மாதிரி எல்லாரும் டெய்லி ஆப்சண்ட் ஆகாமல் வரணும், ஓகேவா? எங்க எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. Okay, very good. இனி நம்ம அட்டண்டன்ஸ் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு இனி நம்ம கிளாஸ்க்கு போகலாம். இனி என்ன நடத்தலான்றது பார்க்கலாம். இன்னும் யாரும் ஒழுங்காக புக்ஸே வாங்கலை. எல்லாரும் ஈவனாக புக்ஸ் வாங்கினதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் கிளாஸு. இப்போ நம்ம ஓவராலாக ஏதாவது பார்க்கலாம். லீவ் விட்டதுனால இப்போ எல்லாரும் ஓரளவு மறந்து போயிருப்பீங்க. ரைட்டிங்லாம் மறந்துருக்கும். கர்சிவ் லெட்டர், கேபிட்டல் லெட்டர்ஸ் இது எல்லாம் கூட உங்களுக்கு வந்து டச் விட்டு போயிருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் ஓவரால் அதை நம்ம ரிவிஷன் பண்ணலாம். யாரெல்லாம் தெரியும், யாரெல்லாம் மறந்துட்டீங்க?
Yes miss, எங்களுக்கு capital letter, cursive letter, A B C D எல்லாமே சூப்பராக வரும் மிஸ்.
சரி, நான் கர்சிவ் லெட்டர் ஏபிசிடி நான் ஒரு டைம் ரைட் பண்ணுறேன் போர்டில். நீங்கள் அதை கரெக்டாக நோட்டில் எழுதிக்கோங்க. அதை ஒரு டைம் ஹோம்ஒர்க்காக பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு ரிவிஷனாக இருக்கும், எல்லாருக்குமே அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஏய், இன்னைக்கான கிளாஸ் அவ்வளோதான். ஏ, ரொம்ப ஜாலியாக இருக்குல்ல? மிஸ்ஸு போக போக தான் நடத்துவாங்க. இப்போ இன்னும் எல்லாரும் புக்ஸ் வாங்குற வரைக்கும் மிஸ் இந்த மாதிரி தான் ஃப்ரீயாக இருப்பாங்க. ஏய், ஜாலியாக போகுதுப்பா. பிளாக்கி, எல்லாரும் புக்ஸ் வாங்கினதுக்கப்புறம் தான் மிஸ்ஸு லெசன்லாம் எடுப்பாங்க. அது வரைக்கும் இப்படி தான் இருக்கும், ஜாலி தான். அப்பயாவது லீவ் போடாமல் வா, சரியா?
ஓகே ஸ்டூடெண்ட், நீங்கள் ரைட் பண்ணிகிட்டே இருங்க. கரெக்டாக பார்த்து மிஸ்டேக் இல்லாமல் பண்ணுங்கள். ஏதோ ஒன் மினிட் நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன். ஆஃபீஸ் ரூம் வரைக்கும் ஒரு டவுட்டு நான் கிளியர் பண்ணிட்டு வந்துடுறேன். என் செக்ஷன், என் கிளாஸ் வந்து குட் கேர்ள் தானே, அப்போ நீங்கள் சைலண்ட்டாக இருக்கணும். எப்பயுமே இதே போல தான் இருக்கணும். நான் இருந்தாலும் இல்லாட்டினாலுமே கிளாஸ் ரூம் எப்பயுமே சைலண்ட்டாக இருக்கணும், ஓகேவா? இதை நான் வந்துடுறேம்மா.